வார்த்தை வாழ்வு தரும். அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். மார்க் ஏழு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. வேலை இல்லாதவர்கள் வேலையை தேடி செல்லும் போது ஒரு சிலர் தாங்கள் எப்படியும் வேலை வாங்கி தருவதாக உறுதியளிப்பர். அந்த வார்த்தையை நம்பி பலர் காத்திருப்பர். சில காலம் கழித்து வேலை கிடைக்காததை அறிந்தவுடன் அவர்கள் வார்த்தை உறுதியற்றது என்றும் வாழ்வு தராது என அறிந்து மிக துயரம் அடைவர். ஆனால் தேவனுடைய ஆவியையும் பெலனையும் பெற்ற வார்த்தைகள் என்றும் உறுதியாக நிலைத்து வாழ்வு தரும். இங்கு காது கேளாமல் சரியாக பேச முடியாதவரை கொண்டு வருகிறார்கள். அப்போது ஆண்டவர் தனியாக அழைத்து தம் விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவன் நாவை தொட்டு வானத்தை பார்த்து மனதுருகி எப்பத்தா என்கிறார். இங்கு இயேசுநாதர் தன் வார்த்தையால் முடங்கி போன மனிதருக்கு மறுவாழ்வு கொடுக்கிறார். ஆம், நம் ஆண்டவர் வார்த்தையினால் தொடுவதால், தம்மை தொட அனுமதிப்பதால், தமது ஆடையின் ஓரத்தை தொட்டதின் வழியாக மக்களை சுகமாக்குகிறார். சிலரை வேறு விதமாக குணமாக்குகிறார். உறுதியற்ற உலகில், உண்மையற்ற உலகில் நம் வார்த்தைகள் பரிசுத்த ஆவியின் பலனால் நிரப்பப்பட்டு உறுதியாக உண்மையான வாழ்வு தர ஜெபிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று. அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.